கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 3வது அதிகாரம் 10வது வசனம். உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். பிரியமானவர்களே, யாருக்கு நன்மை உண்டாகும்? யார் தங்கள் கிரியைகளின் பலனை, பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பார்கள் என்று கவனித்தோம் என்று சொன்னால் நீதிமான்களே. யார் நீதிமான்கள் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்களே. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நீதிமான்களுக்கே நன்மை உண்டாகும். அவர்களே தங்கள் பிரயாசத்தின் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். எனவே நம்முடைய பிரயாசத்தின் பலனை, அதாவது கிரியையின் பலனை அனுபவிக்கவும் நமக்கு நன்மை உண்டாகவும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். இந்த வார்த்தையின் அடிப்படையில் ஜெபிப்போம். தகப்பனே, எங்களுக்கு நன்மை உண்டாகவும் எங்கள் பிரயாசத்தின் பலனை அனுபவிக்கவும் உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் தங்கள் பிரயாசத்தின் பலனை அனுபவிக்கவும் நன்மையை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல செபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.